அது ஏன் நம்ம ரிசல்ட் தெரிஞ்சுக்கிட்டே நம்ம போய் தமிழ்நாட்டுக்கு ஸ்கீம்ஸ் ஆஃபர் பண்ணணும்ன்ற ஒரு மனநிலையில் இருந்து கூட nirmala sitharaman அம்மையார் யோசிச்சிருக்கலாம். இன்னொன்றையும் நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு நீங்க ஓட்டே போட மாட்டீங்க, உங்களுக்கு பட்ஜெட்ல நாங்க நிதி தரணுமாடா என்கிற அந்த அதிகார திமிராக கூட அவருடைய இந்த பட்ஜெட் வெளிப்பாடு இருந்திருக்கலாம். ஏன்னா வழக்கமாக அந்த தொனியில் பேசுபவர் தான். இப்ப எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முகம், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், தேர்தலை சந்திக்க போறார். இந்த பட்ஜெட்டில் பாலும் தேனும் கலந்திருக்கிறது, அறுசுவையாக இது அளிக்கப்பட்டிருக்கிறதுங்கிற ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி ஆகணும் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்வார்? இந்த 17.2 லட்சம் கோடி ரூபாய் நீங்க இந்த கடனை வாங்கியிருக்கீங்க, இந்த கடன் மூலமாக யாருக்கு நீங்க நன்மை, நீங்க யாருக்கு இந்த கடனை பெற்று நலத்திட்டங்களை கொடுக்க போறீங்க, யாருக்கு முறையான அறிவிப்புகளை வெளியிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பலப்படுத்த போறீங்கன்னு கேட்டா திரும்பவும் நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் போவீங்க. வரிகொடா இயக்கம் நடத்துவேன் என்று சண்டமாருதம் செய்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவரே ஒரு சாந்த வடிவானவர், அமைதியாக எல்லாவற்றையும் அணுகக்கூடியவர். அவருக்கே இந்த நிலைப்பாடு வரும் என்று சொன்னால் இவர்களினுடைய எண்ணப்பாடு எப்படி இருக்கும், இவர்களுடைய செயல் எப்படி இருக்கும், அதுக்கு உந்தி தள்ளுதா அப்படின்னு நீங்க கேட்டீங்க. நிச்சயமாக தமிழ்நாடு அப்படி ஒரு குரலை உயர்த்திட வேண்டும் என்கிற நிலைக்கு கொண்டு வந்து தள்ளுகிறார். vijay நியாயமாக என்ன செய்யணும்னா, குறைந்தபட்சம் இந்த பட்ஜெட்டில் இருக்கிற நிறை குறைகளை பேசுங்க, நீங்க சமமாகவே பேசுங்கிற. நீங்க கேட்டீங்க எந்த பக்கம் நிப்பாரு, ஏதாவது குரலை வெளிப்படுத்தா, முதல்ல அவர் பேசட்டும்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட வெற்றி கழகத்துடைய முதன்மை செயலாளர் திரு வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய அரசு தன்னுடைய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறது. பொதுவாக பீகார் ஆந்திரா பட்ஜெட் அப்படின்னு சொல்லி தான் கடந்த பட்ஜெட்டுகளை குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த முறை தமிழ்நாடு அப்படின்ற பெயர் இடம்பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனா ஒரு பக்கம் இதை மோடி அரசு இது ஒரு 2047 வளர்ச்சிக்கான ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்லி மாறுதட்டி கொள்கிறது. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் இது தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். கனிமொழி அவர்களுமே தமிழ்நாட்டுடைய வளங்களை கொள்ளையடிப்பதற்கான பட்ஜெட்டா தான் இருக்கே தவிர தேர்தலை மையப்படுத்தி கூட ஒரு அறிவிப்புமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, நிதி ஆணையத்தினுடைய பரிந்துரை வந்து மாநிலங்களுக்கு 50% பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்கிற அந்த ஒரு பரிசீலனையை கூட ஏற்க மாட்டோம் என்று பிடிவாதமாக இருக்கிற ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் என்பதை இந்த பட்ஜெட் உணர்த்தி இருக்கு. நீங்க மாநில வருவாயை 100 கோடி ரூபாய் எடுத்துக்கலாம், அதை குறைந்தபட்சம் ஒரு 50 கோடி ரூபாய் அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுக்க வேண்டும் என்பதுதான் நிதி ஆணையத்தினுடைய பரிந்துரை. அந்த அடிப்படை பரிந்துரையை கூட ஏற்காத பட்ஜெட் அப்படின்னு சொன்னா அப்ப மாநிலங்களை நசுக்குகிற வேலையை செய்கிற பட்ஜெட் இந்த பட்ஜெட்ன்றத நாம புரிஞ்சுக்க முடியுது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு ரொம்ப அருமையா சொன்னாரு, மாணவர்களினுடைய நலன் கருதி கூட அந்த 3500 48 கோடி ரூபாயை ஒதுக்க மறுத்திருக்கிறார்கள், அது குறித்த எந்த அறிவிப்பும் இல்லைன்னு சொன்னாரு. நீங்க தர்மேந்திர பிரதான் பேசியது இந்த பட்ஜெட்ல வெளிப்பட்டிருக்கா இல்லையா? எங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கான நிதியை நாங்கள் கொடுப்போம் என்று சொன்னார். அப்படி ஒரு மாநில அரசை பார்த்து ஒன்றிய அரசு சொல்ல முடியுமா? அதற்குண்டான முகாந்திரங்கள் இருக்கிறதாங்கிறதெல்லாம் நம்ம கடந்த காலத்துல பேசியிருக்கோம். ஆனா நான் அதிகாரத்தினுடைய உச்சாணி கொம்பில் இருக்கிற காரணத்தால் அதை செய்வேன் என்று அதிகார மமதையோடு இந்த அரசு இன்றைக்கு அந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக மெட்ரோ ரயில் திட்டத்தினுடைய அடிக்கல் நாட்டு விழாவை இந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு செய்ததுன்னு எடப்பாடி பழனிசாமி மகுடி வாசித்துக் கொண்டிருந்தார் மோடியினுடைய பொதுக்கூட்டத்தில். இப்ப இந்த மெட்ரோவுக்கு மூணாவது ஃபேஸ் கடந்துட்டோம். இப்ப இந்த ஃபேஸுக்கு உண்டான நிதியை தாருங்கள் என்று சொல்லி 11 முறை ஒன்றிய அரசிடத்திலே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. 11 முறை நாம் அனுப்பிய கோரிக்கையை ஏற்காமல் அதை நாற்காலிக்கு கீழே போட்டுவிட்டு இந்த அரசு இந்த பட்ஜெட்டில் எந்த விதமான அறிவிப்பையும் அந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு கொடுக்கல. புதிய மெட்ரோ ரயில் அறிவிப்புகளும் இல்லை. திருச்சிக்கு மெட்ரோ கேட்டு ஒரு கோரிக்கை இருக்கிறது. கோரிக்கை வைத்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினரே தான், வேற யாரும் கோரிக்கை வைக்கல. மதுரைக்கு மெட்ரோ ரயில் வரும் என்று அமித்ஷா பேசினாரா இல்லையா? அப்ப அது குறித்த அறிவிப்பாவது இந்த பட்ஜெட்ல இருக்கான்னு கேட்டா அந்த அறிவிப்பும் இல்லை. வழக்கமாக தேர்தலை கணக்கில் கொண்டு மாநிலங்களை கவர்ச்சி பட்டியலில் சேர்த்து அறிவிப்புகளை வெளியிடுவது இந்த மோடி அரசுக்கு வாடிக்கையான ஒன்று. ஏன்னா அந்த கவர்ச்சி அறிவிப்புகளை நம்பி மட்டுமே தேர்தல் களத்தில் நிற்பவர் மோடி. அப்படிப்பட்ட கவர்ச்சி அறிவிப்புகள் தமிழ்நாட்டு தேர்தலை மட்டும் கணக்கில் கொண்டு அறிவிக்கப்படவில்லை என்று சொன்னா, அப்ப தேர்தலுக்காக கூட தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்களை தரமாட்டோம் என்று சொல்லுகிற ஒரு ஒன்றிய அரசை நாம் பெற்றிருப்பது ஒரு துரதிருஷ்டவசமானது. அந்த நிலையிலிருந்து இந்த பட்ஜெட் நாட்டு மக்களுக்கு எந்த பயனையும் தராத பட்ஜெட். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுல இன்னும் முக்கியமா ஒரே ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிற ஒரு செய்தியை நான் ரொம்ப கவனத்துல எடுத்து பார்க்கிறேன். மதுரை எய்ம்ஸுக்கு ஏற்கனவே அறிவித்ததை போன்று நின்று போகாமல் முறையான நிதி ஒதுக்கீடு குறித்த காலத்தில் கொடுக்கப்படும் என்று நாம் நம்பிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா, ஒரு செங்கல்லை எடுத்துக்கொண்டு போய் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார் இல்லையா? அந்த செங்கல் இன்னமும் செங்கலாகவே தான் இருக்கிறது, அது இன்னும் முழுமை பெறவே இல்லை அப்படிங்கிறத முதலமைச்சர் ரொம்ப அழகா தனக்கே உண்டான அந்த கலைஞர் பாணியில இலையோடுகிற வகையில் அதை சொல்லி காட்டியிருக்காரு. அப்ப அது குறித்து கூட ஒரு அறிவிப்பு வெளியிடுவதற்கு இந்த அரசு முன்வரவில்லை அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டை நீங்க எந்த இடத்துல இருந்து அணுகுறீங்க? நாம வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ் வளர்ச்சிக்கு பெரிய பங்களிப்பை செலுத்தியாச்சு அப்படின்னு சொல்லி காசியில போய் நின்று பிரதமர் பேசுறாரு. பாரதிய ஜனதா கட்சியினர் பாத்தீங்களா, திருக்குறள்ல வந்து எங்க போய் பேசுறாரு மோடின்னு சொல்லி உலக நாடுகளுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அந்த திருக்குறள் கூட இந்த பட்ஜெட்ல இல்ல. வழக்கமாக nirmala sitharaman திருக்குறளை வந்து பேசுவாரு, அந்த இதுவுமே இல்லை அப்படின்றது ஒரு மாற்றமா தான் தெரியுது. அதாவது பீகார் தேர்தல் அப்படின்றப்போ பீகாருக்கான நிறைய சலுகைகளை அறிவிச்சாங்க. தமிழ்நாடு தேர்தல் வரும்போது ஒரு எய்ம்ஸை போலவாவது ஏதாவது ஒண்ணு அறிவிக்கலாமே. முதலமைச்சர் சொல்றார், வந்து நிறைய விஷயங்களை இப்படி பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதை போலவே எது அறிவிப்புமே இல்லை அப்படின்றப்போ தமிழ்நாட்டு தேர்தலை, தமிழ்நாட்டு வாக்குகளை பெற வேண்டும் என்ற எண்ணம் பாஜகவுக்கு இல்லையா? இது அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடாதா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. nirmala sitharaman தமிழ்நாட்டை நோக்கி தன்னுடைய ஆணவ போக்கை காட்டுகிறாரா? ஏன்னா வாசிக்கக்கூடியவரே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்று அடிக்கடி பெருமை சொல்லக்கூடியவர் தேர்தலுக்கு கூட தமிழ்நாட்டை புறக்கணிப்பது எப்படி பார்ப்பது?
இல்ல, அதாவது தமிழ்நாடு புறக்கணிப்பது இது முதல் முறை இல்லை சார். 2014 மோடியினுடைய அரசு அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு ஏறக்குறைய 13 பட்ஜெட்கள் தாக்கல் செய்யப்பட்டு விட்டன. 13 பட்ஜெட்டுமே தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற பட்ஜெட்னு தான் நான் பார்க்கிறேன். எந்த பட்ஜெட்டிலும் தமிழ்நாட்டுக்கு உண்டான குறைந்தபட்ச நன்மை கூட அறிவிக்கப்படாத ஒரு பட்ஜெட்டாகத்தான் இருந்திருக்கு. இப்ப இது தேர்தல் நெருங்குகிற காலம். அதனால தான் நான் சொன்னேன், தேர்தலுக்கு மாநிலங்கள் கவர்ச்சி பட்டியலில் இடம்பெறும். அந்த கவர்ச்சி பட்டியலில் கூட தமிழ்நாடு இடம்பெறவில்லை என்று சொன்னால் இவர்களுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மை எப்படி இருக்குங்கிறத அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன். அதிமுகவுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய பின்னடைவு. நீங்க இப்ப குறிப்பா அண்ணன் செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், அதே போன்று அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், எல்லாரும் இந்த பட்ஜெட்ல என்ன குறைபாடு இருக்கு என்பதை சுட்டி காட்டியிருக்காங்க. மாநிலம் எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை சுட்டி காட்டியிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு படி மேல போய் ரொம்ப தெளிவா சொல்றாரு, தேர்தலுக்காகவாவது அறிவிச்சு தொலைப்பீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனா அதை கூட அறிவிச்சு தொலைக்கலையடா நீங்க, இதுக்கப்புறம் என்னதாண்டா நீங்க செய்ய போறீங்கிற ஒரு கேள்வியை தொடுக்கிறார்ல. இப்ப இதை பாராட்டுவதற்கு ஏதாவது ஒரு 4 அம்சங்கள் இருக்கணும்ல சார். இப்ப எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முகம், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், தேர்தலை சந்திக்க போறார். இந்த பட்ஜெட்டில் பாலும் தேனும் கலந்திருக்கிறது, அறுசுவையாக இது அளிக்கப்பட்டிருக்கிறதுங்கிற ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி ஆகணும் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்வார்? நானும் அந்த முழு உரையை கேட்டு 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 காத்திருந்தேன், ஏதாவது ஒரு பாயிண்ட், லீடிங் பாயிண்ட் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குதான்னு. எடப்பாடி பழனிசாமி பாராட்டுவதற்கு எந்த வாய்ப்பையும் தராத பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைஞ்சிருச்சு. அப்ப தேர்தலை கணக்கில் கொண்டு கூட நீங்க செய்யலையா அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்க கேட்டீங்கல்ல. தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிவு எப்படி இருக்க போகிறது என்பதை ஒன்றிய அரசு யூகித்திருக்கிறது, அதனால்தான் இந்த அறிவிப்புகளை வெளியிடவில்லை என்றுதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்படிதாங்க இருக்க போகுது எலெக்ஷன் முடிவு. அது ஏன் நம்ம ரிசல்ட் தெரிஞ்சுக்கிட்டே நம்ம போய் தமிழ்நாட்டுக்கு ஸ்கீம்ஸ் ஆஃபர் பண்ணணும்ன்ற ஒரு மனநிலையில் இருந்து கூட nirmala sitharaman அம்மையார் யோசிச்சிருக்கலாம். இன்னொன்றையும் நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு நீங்க ஓட்டே போட மாட்டீங்க, உங்களுக்கு பட்ஜெட்ல நாங்க நிதி தரணுமாடா என்கிற அந்த அதிகார திமிராக கூட அவருடைய இந்த பட்ஜெட் வெளிப்பாடு இருந்திருக்கலாம். ஏன்னா வழக்கமாக அந்த தொனியில் பேசுபவர் தான். அவர் பேசுகிற போதே அப்படித்தான் பேசுவார். நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா, யாருக்கு நீங்க ஓட்டு போட்டீங்களா, அங்கதானே கேட்கணும்ன்ற கேள்வி எல்லாம் வழக்கத்துக்கு மாறான ஜனநாயகத்துக்கு முரணான கேள்விகளை எல்லாம் அந்த அம்மையார் கேட்கிற காட்சிகளை நாம பார்த்திருக்கோம். எனவே தேர்தல் முடிவுகள் முன்கூட்டியே தெரிந்த காரணத்தால் தான் இந்த பட்ஜெட் இப்படி அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ என்கிற ஐயப்பாடும் எழுந்திருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா சார், நீங்க புறக்கணிக்கலாம், தப்பு இல்லை. அரசியல் லாப நட்ட கணக்கு ஒன்றிய அரசுக்கு இருக்க வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்து. நான் ஒன்னும் ஒன்றிய அரசு பரிசுத்தமாக எல்லாருக்கும் வான்மலை போல பொழிய வேண்டும், சூரியனை போல தகதகக்க வேண்டும்லாம் பேச முடியாது. எல்லாருக்கும் ஒரு அரசியல் லாப நட்ட கணக்கு இருக்கு. குறைந்தபட்சம் இங்க நயினார் நாகேந்திரன் ஒரு எம்எல்ஏவா இருக்காரு, சரஸ்வதி ஒரு எம்எல்ஏவா இருக்காங்க, வானதி சீனிவாசன் ஒரு எம்எல்ஏவா இருக்காங்க. இவர்களை போல ஒரு 3 பேராவது சட்டமன்றத்துக்கு போகணுங்கிற கவலைப்பாடு உங்களுக்கு இருக்கா? நாளைக்கு தேர்தல் பிரச்சார களத்துல என்னத்தை போய் சொல்லுவீங்க, எதை சொல்லி ஓட்டு கேட்பீங்க? இப்ப ஒரு பெரிய பட்டியலை எடுத்து போட்டார் மோடி வந்தப்ப எடப்பாடி பழனிசாமி, இதை செய்தாரு அதை செய்தாருன்னு. அதெல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்கு என்னவாக மாறி இருக்கு? அறிவிப்புகளாகவே இருக்கா, இல்ல ஏதாவது திட்டங்களாக மாறி இருக்கா? என்ன திட்டங்களை கொடு? ஒரு டோப்ளர் கருவியை சரி பண்றதுக்கு கூட நிதி தரல அப்படிங்கிறது தானே எடப்பாடி பழனிசாமி வைத்த குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டா அவர் வைக்கல, அவர் கடிதமா எழுதினாரு, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் என்ன மாதிரியான நிலையிலிருந்து அந்த கடிதத்தை எழுதினாருன்னு சொல்லி. மழை வருமா வராதான்னு வானிலையை கண்டறிகிற டோப்ளர் கருவிக்கு கூட நிதி ஒதுக்காத 10 லட்சம் ரூபா சார் நிதி அது. அந்த 10 லட்சத்தை கூட ஒதுக்க மறுத்த ஒன்றிய அரசை தான் இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலை தருகிற பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் மாறி இருக்கு. தேர்தல் பிரச்சார களத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி முகம் காட்ட முடியாத அளவுக்கான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைஞ்சிருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் கூட எங்களுடைய கோரிக்கையான 50% வரியை திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதை இன்னும் செயல்படுத்தவே இல்லை அப்படின்றது ஏமாற்றம் அளிக்கிறது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறாரு. முதலமைச்சரா வர முடியாத அன்புமணி ராமதாஸே அப்படி சொல்லும் போது முதலமைச்சராக அடுத்த முதலமைச்சர் நான் தான் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாநிலத்திற்கு ஆதரவாக நிற்பாரா அப்படின்ற உங்களுடைய கேள்வி வந்து புரிய முடியுது. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசியல் களத்துல சமீப காலமாக ஒலிக்கக்கூடிய குரல் என்னன்னா, தமிழ்நாட்டுல அதிகமான கடன் வாங்குறாங்க, இந்த அரசு வந்து அதிகமான கடன்களை வாங்கி இருக்கு, நிதி சுமை அதிகமா இருக்கிறது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொன்னார், அன்புமணி ராமதாஸ் சொன்னாரு, பலருமே அதை பற்றி பேசுவதை பார்க்க முடியுது. இப்போ பாஜக தரப்பு ரொம்ப அழுத்தமாகவே அதை பேசினாங்க, அண்ணாமலை அதை சொன்னார். இப்போ பட்ஜெட்ல வெளிப்படையாக இந்த வருஷம் நிதி பற்றாக்குறை காரணமாக 17.2 லட்சம் கோடி கடனை வாங்க இருக்கிறோம் என்று வெளிப்படையாக நிர்மலா சீதாராமனை அறிவிக்கிறார். இது முன்னுக்கு பின் முரணா இல்லையா பாஜகவுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு?
அதாவது ஒன்றிய அரசு நிதியை பகிர்ந்தளிக்கணும். நீங்க நல்லா சொன்னீங்க, அன்புமணி ராமதாஸே சொல்லி இருக்கிறாரு, நிதி ஆணையத்தினுடைய பரிந்துரையை ஏற்க மறுத்தது என்பது வருத்தத்துக்குரியதுன்னு. நிதி ஆணையத்தினுடைய பரிந்துரையே என்னன்னா, 50% மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு திருப்பி கொடுங்க அப்படின்றதுதான். அப்பதான் அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பெருகும்னு. நீங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எந்த விதமான நிதியையும் பெறாமல் மாநில அரசு செய்து முடிக்குது. நீங்க மோடி வீடு கட்டும் திட்டம்னு சொல்றாங்கல்ல சார், அதுக்கான நிதியை கூட மோடி அரசு முழுமையாக கொடுக்கறது இல்ல சார். மாநில அரசினுடைய நிதியில தான் சார் வீடு கட்டுறோம். ஆனா பேர் வந்து மோடி வீடுன்னு பேரு சார். அதே மாதிரி கல்வி நிலையங்களை மேம்படுத்துவதற்குன்னு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க ஒன்றிய அரசு. அது உண்மையிலேயே கல்வி நிலையங்களை மேம்படுத்துவதற்கான திட்டமானா சிமெண்ட் கூட வாங்க முடியாது சார், வெறும் மணல் கூட வாங்க முடியாது சார் அவங்க கொடுக்குற நிதியில. அதை விட கூடுதலா அதை என்ஹான்ஸ் பண்றதுக்கு மாநில அரசு தான் சார் நிதி கொடுக்க வேண்டியிருக்கு. இதுதான் ஒன்றிய அரசினுடைய தொகுப்பிலிருந்து கிடைக்கப்படுகிற நிதியினுடைய லட்சணம். இதையெல்லாம் ஆய்வு செய்துட்டு தான் நிதி ஆணையம் ரொம்ப தெளிவா சொன்னாங்க, நீங்க வரி வருவாயின் மூலமாக மாநிலங்களில் இருந்து ஈட்டுகிற அந்த பொருளாதாரத்தை ஒரு 50% கொடுத்தால் இன்னும் கொஞ்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேம்படும், இன்னும் கொஞ்சம் வரி வருவாயை பெருக்க முடியும். இது மாநில அரசுக்கல்ல ஒன்றிய அரசுக்கு நன்மை பயக்கும்னு சொன்னாங்க. அந்த பரிந்துரையை அவர்கள் இதுவரைக்கும் ஏற்கவே இல்லை. வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்கிற கவலைப்பாடு இருக்கிற அரசு அதை ஏற்கும். இந்த அரசுக்கு அப்படி ஒரு கவலையே கிடையாதுன்றதுதான் நிதி ஆணையத்தினுடைய பரிந்துரையை முற்றிலுமாக புறக்கணித்திருக்கிற காரணத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல். அதை தான் அன்புமணி ராமதாஸ் சுட்டி காட்டினாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ நீங்க ஒரு கம்பேரிசனுக்குள்ள வந்தீங்க. அண்ணாமலையிலிருந்து அதிமுக பாஜகவினர் எல்லாரும் ஒருமித்த குரல்ல இந்த அரசு கடனை உயர்த்திக்கிட்டே போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒன்றிய பாஜக அரசு கடனை உயர்த்துதே அப்படின்னு சொல்லி இங்க நிதி வருவாய் மாநிலத்துக்கு கிடைக்கிறது இல்லை. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நாம நிதி வருவாயை பெற்று அந்த வருவாயை யாருக்கு செலுத்துறோம்? ஒன்றிய அரசுக்கு செலுத்துறோம். ஒன்றிய அரசு கொடுக்கிற தொகுப்பில் தான் மாநிலத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இந்திய ஒன்றியத்தினுடைய கட்டமைப்பு அப்படிப்பட்டதாக இருக்கு. நான் உடனே பிரிவினைவாதம் பேசுறதாக பேசிடக்கூடாது. நான் இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு கருதியே பேசுறேன். ஆனா எல்லா மாநிலத்தினுடைய நிதியையும் பெற்றுக்கொண்டு நீங்கள் நிதி வருவாயை ஒன்றியத்தில் சேமித்து வைக்கிறீர்கள். அதை முறையாக பகிர்ந்தளித்து அந்த நிதி மேலாண்மையை முறையாக செய்ய முடியாததினுடைய விளைவுதான் இன்னைக்கு 17 லட்சம் கோடி ரூபாய் கடனுக்கு ஒன்றிய அரசு தள்ளப்பட்டிருக்குன்னு சொன்னா யார் தலையில கட்டுறீங்க இந்த வரியை? இந்த வரியையும் நான் செலுத்திட்டு இந்த கடனையும் நான் தூக்கி சுமக்கணும்னா எவ்வளவு பெரிய ஒழுங்கீனமான அரசாக இந்த அரசு அமைந்திருக்குதுங்கிற கேள்வியை ஒவ்வொரு இந்தியனும் கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த அரசு தள்ளி இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். நீங்க நான் கட்டுற வரியையும் வாங்கிடுறீங்க, ஒவ்வொரு வரியையும் நீங்க வாங்கிடுறீங்க. நான் ஒரு பொருளை பெறுகிறேன், மதிப்பு கூட்டப்பட்ட வரியை செலுத்துறேன்னா அந்த வரியிலும் உங்களுக்கு பங்கு, நான் கட்டுகிற ஜிஎஸ்டியிலும் உங்களுக்கு பங்கு, நான் செலுத்துகிற தொழில் வரியில் உங்களுக்கு பங்கு, நான் கட்டுகிற வருமான வரியில் உங்களுக்கு பங்கு. எல்லாத்தையும் நான் முறையா செஞ்சிருவேன். ஆனா என் தலையில நீங்க கடனை ஏத்திட்டு ஒண்ணும் வேணாம் சார். ஒரு உதாரணம், மாசம் மாசம் சம்பளத்தை வாங்கி நீங்க வீட்டுக்கு கொடுத்துடுறீங்க. ஆனா உங்க அப்பாவோ அம்மாவோ தொடர்ச்சியாக கடனை வாங்கி வாங்கி வீட்டு கடனை உயர்த்திக்கிட்டே இருக்காங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரணும்? நியாயமா? ஏமா நான் தான் மாதம் மாதம் சம்பளத்தை கொண்டு வந்து கொடுக்குறேன் என் வீட்டுல, அந்த சம்பளத்தை வச்சு நீங்க குடும்பம் நடத்த வேண்டியதுதானே. அதை தாண்டி உங்களுக்கு செலவு இருக்குன்னா நீங்க என்கிட்ட சொல்லணும்ல, என்கிட்ட கேட்கணும்ல. நீங்க பாட்டுல கடனை வாங்கிக்கிட்டே போனீங்கன்னா என்ன நியாயம்னு கேட்போம்ல. அந்த நிலைக்கு தான் இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்து தள்ளி இருக்கிறது. சுதந்திர இந்தியாவில் கடன்களை பெற்ற அரசுகள் பல இருந்திருக்கின்றன. இந்திரா காந்தி அம்மையார் வாங்கியிருக்காங்க, விபி சிங் வாங்கியிருக்காரு. யாரும் கடன் வாங்காம அரசை நடத்தல சார். ஆனா கடனை திருப்பி செலுத்துகிற கெப்பாசிட்டி அந்த அரசுக்கு இருக்கா? இல்ல இந்த அரசு திவாலாகிற நிலைமை இருக்கு. இன்னைக்கு அண்ணன் திருச்சி சிவா ரொம்ப அழகா சொன்னார், தங்கத்தினுடைய விலை தாறுமாறாக ஏறுகிற போது இறக்குமதியில் ஏதாவது வரி சலுகை கொடுத்து தங்கத்தினுடைய விலையை கட்டுப்படுத்தக்கூடாதா, சாமானியர்கள் எல்லாம் சிரமப்படுகிறார்களேன்னு சொன்னாங்க. அப்போ வாங்குகிற அந்த திறன் வந்து குறைகிற அளவுக்கு தங்கத்தினுடைய மதிப்பீடு உயர்ந்துகிட்டே போகுது சார். அதற்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்வீங்க. சாமானியர்களும் தங்கம் வாங்குகிற வாய்ப்பை உருவாக்குனா அந்த வாங்குகிற திறன் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதிகரிக்கும். அப்ப இதை உண்மையிலேயே நீங்க அக்கறை செலுத்தி இருக்கணுமா இல்லையா? அதையெல்லாம் விட்டுவிட்டு தனிநபரின் மீது கடனை சுமத்துகிற வேலையை மட்டும் இந்த அரசு செய்திருக்கிறது என்று சொன்னால் இந்தியாவை கூறு போட்டு விற்பதற்கு இந்த அரசு தயாராகி கொண்டே இருக்கிறது. இப்ப இந்த 17.2 லட்சம் கோடி ரூபாய் நீங்க இந்த கடனை வாங்கியிருக்கீங்க. இந்த கடன் மூலமாக யாருக்கு நீங்க நன்மை? நீங்க யாருக்கு இந்த கடனை பெற்று நலத்திட்டங்களை கொடுக்க போறீங்க? யாருக்கு முறையான அறிவிப்புகளை வெளியிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பலப்படுத்த போறீங்கன்னு கேட்டா திரும்பவும் நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் போவீங்க, திரும்பவும் ராஜஸ்தானுக்கும் பீகாருக்கும் போவீங்க. அப்போ எங்கள் மீது கடனை சுமத்தி வேறு ஒரு மாநிலம் பலன் பெறும், நாங்கள் ஒன்றியத்தினுடைய தொகுப்புக்குள் இருந்து கொண்டு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படையான தொகுப்பு நிதியை கூட பெற முடியாம இருக்கிறோம்னா அப்ப இயல்பா எங்களுக்கு கோபம் வருமா வராதா? தமிழ்நாடு இதற்கு எதிராக கேள்வி எழுப்புமா இல்லையா? அப்ப தமிழ்நாடு கேள்வி எழுப்பினா தமிழ்நாடு மட்டும் தனித்து நிக்குது, தமிழ்நாடு மட்டும் எப்போதும் ஒன்றுபட மாட்டேங்கிற குரலை நீங்க எப்படி உயர்த்த முடியும்? எனவே கடனை கூடுதலாக வாங்கி கொண்டே போகிற இந்த அரசு ஒவ்வொரு இந்தியனையும் கடனில் ஆழ்த்துகிறது என்பதுதான் யதார்த்தமான செய்தி. தமிழ்நாடு அரசு எவ்வளவு வாங்கியிருக்குங்கிறத இந்த மாநிலத்தினுடைய நலனுக்கே கொடுத்திருக்கு அந்த அரசு. பறந்துபட்டு இந்த மாநிலத்தை கொடுத்திருக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது மகளிருக்கு இலவச பேருந்து பயணத்தை தருவதன் மூலமாக அரசுக்கு ஏற்படுகிற இழப்பு மதுரைக்கு மட்டும்தான் கொடுத்தோமா? திருநெல்வேலிக்கு மட்டும்தான் கொடுத்தோமா? சென்னைக்கு மட்டும்தான் கொடுத்தோமா? கன்னியாகுமரியில் இருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரை தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த பகுதிக்கும் அந்த இதை கொடுத்தோமா இல்லையா? நலத்திட்டத்தை கொடுத்தோமா? நீங்க அப்படி கொடுத்திருக்கீங்களா? காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இதை செயல்படுத்தி இருக்கோம். சொல்லுங்க, நீங்க ஒரு பட்டியலை போடுங்க. எல்லாவற்றுக்கும் நிதி பரவலாக பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு, யாருக்கும் கூட குறைச்சி இல்ல, எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரி அளிக்கப்பட்டிருக்குங்கிற எங்காவது ஒரு செய்தியை நீங்க சொல்ல முடியுமா? அப்போ எங்களிடமிருந்து பெறுகிற வரி, அதை விட கூடுதலான கடன் சுமையை எங்கள் மீது செலுத்திவிட்டு, எங்கள் மீது சுமத்திவிட்டு இந்த அரசு வேறு ஒரு மாநிலத்தினுடைய நலனுக்காக இயங்கும் என்று சொன்னால் இந்த மாநிலத்தை நசுக்குகிற வேலையை செய்கிற இன்னொரு புறத்தில் மாநிலங்களின் மீது கடன் சுமையை அதிகரிக்கிற வேலையும் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறதுன்றதுதான் யதார்த்தமான உண்மை.
ஒரு பக்கம் வருமான வரியை முறையாக பொய்யாக தாக்கல் பண்ணா 100% அபராதத்தை விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையை இப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. வருமான வரியை ஏமாற்றினால் தாக்கல் செய்யல அப்படின்னா அரசுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது என்று 100% அபராதம் விதிக்கும் போது, மாநிலங்களுக்கு உரிய அந்த நிதி பங்களிப்பை, மாநிலங்களுக்கு உரிய அந்த திட்டங்களை கொடுக்கவில்லை என்றால் ஒன்றிய அரசுக்கு அபராதம் அப்படின்றது எப்படி விதிப்பது? ஏற்கனவே முதலமைச்சர் மிக தன்மையாக நடந்து கொள்ளக்கூடிய நபர், அவரே ஒரு தடவை வரியை நிப்பாட்டிடுவேன் அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்தை உந்துதலை இந்த பாஜக ஏற்படுத்தினாங்க. இப்ப மீண்டும் புறக்கணிப்பு அப்படின்றது இன்னும் கூடுதலான ஒரு வரி புறக்கணிப்பு அப்படின்ற கோஷத்திற்கு வலு சேர்த்து விடாதா? இப்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாடு தலைகுனியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை திமுக முன்னெடுக்கும் போதே இன்றைக்கே தமிழ்நாடு புறக்கணிப்பு அப்படின்றது கூடுதலாக பாஜக கொடுக்கும் போது தேர்தல் களத்திலும் அது எதிரொலிக்காதா? ஒன்றிய அரசு விசஸ் தமிழ்நாடு, ஏற்கனவே என்டிஏ விசஸ் தமிழ்நாடுன்னு அந்த தேர்தல் இருக்கும்னு சொன்னாரு முதலமைச்சர். அதை போலவே இன்னைக்கு பட்ஜெட் புறக்கணிப்பு என்பது வருகிறது. இது எப்படி புரிஞ்சு கொள்வது?
இல்ல, நிச்சயமாக மாநிலத்தை புறக்கணிக்கிற போக்கு என்பதை ஏற்கவே முடியாது. அதிலும் எந்த மாநிலத்திலிருந்து கூடுதலான வருவாயை ஒன்றிய அரசு பெறுகிறதோ அந்த மாநிலத்தை நசுக்குகிற போக்கு இருக்குல்ல, அது பச்சையான அயோக்கியத்தனம் என்றுதான் சொல்லணும். வரிகொடா இயக்கம் நடத்துவேன் என்று சண்டமாரதம் செய்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவரே ஒரு சாந்த வடிவானவர், அமைதியாக எல்லாவற்றையும் அணுகக்கூடியவர். அவருக்கே இந்த நிலைப்பாடு வரும் என்று சொன்னால் இவர்களினுடைய எண்ணப்பாடு எப்படி இருக்கும், இவர்களுடைய செயல் எப்படி இருக்கும், அதுக்கு உந்தி தள்ளுதா அப்படின்னு நீங்க கேட்டீங்க. நிச்சயமாக தமிழ்நாடு அப்படி ஒரு குரலை உயர்த்திட வேண்டும் என்கிற நிலைக்கு கொண்டு வந்து தள்ளுகிறார்கள். நீங்க நிதி ஆணையத்தினுடைய பரிந்துரையை ஏற்கலைங்கிறது கூட பரவாயில்ல. இன்னைக்கு முதலமைச்சர் சொன்ன இன்னொரு செய்தியை நான் சொன்னேன்ல, கல்விக்கான நிதியில நீங்க ஏன் கை வைக்கிறீங்க, அது உங்களை எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துது அப்படின்னு முதலமைச்சர் கேட்கிறார்ல. இதுல என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு? நீங்க மற்ற விஷயங்கள் எல்லாம் விடுங்க சார். இங்க இருக்கக்கூடிய கல்விக்கான கட்டமைப்பு, நீங்க வந்து பள்ளி மாணவர்களிலிருந்து கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் அதுல பயன்பெறாங்களா, இந்த நிதி தான் தேவைப்படுதா? நான் இப்ப நீட்டை கொண்டு வந்து எங்க தலையில கட்டினீங்க. வட மாநிலங்களில் வெற்றி பெறுகிறவர்கள் கூட சென்ட்ரல் கோட்டால வந்து இங்க இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல சேர்ந்து படிக்கிற காட்சிகளை பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி வச்சது யாரு?
இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்க உருவாக்கி வைப்போம், இதற்கான நிதி ஆதாரங்களை நாங்க சேர்த்து வைப்போம், இதற்கான வரி சலுகைகளை நாங்க கொடுப்போம், இதற்கான மானியங்களை தொகுப்பை நாங்க கொடுப்போம், எல்லாவற்றையும் நாங்கள் செய்து முடித்த பிறகு நீ நோகாம வந்து நோம்பு கும்பிடுற அளவுக்கு இங்க ஒரு சூழலை உருவாக்கிட்டு போவீங்க அப்படின்னு சொன்னா, இது மாநிலத்தை நசுக்குகிற வேலை என்பதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரத்தை, குறிப்பிட்ட இனத்தை ஒழித்து கட்டுகிற வேலையா இல்லையா? அதனால்தான் வரிகொடா இயக்கம் நடத்துவோம்னு சொன்னார். இப்ப இன்னும் கூடுதலான வலிமையை அந்த வரிகொடா இயக்கம் பெற்றுவிட்டது என்றுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க தேர்தல் நேரத்துல கூட இந்த கரிசன பார்வையை காட்டவில்லை என்று சொன்னால் இனி எந்த கட்டத்திலும் மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய கரிசனத்தை வெளிப்படுத்தாது. மோடி அரசினுடைய பட்ஜெட்டில் இனி தமிழ்நாடு எப்போதும் புறக்கணிக்கப்படும் என்பதற்கு இந்த தேர்தலுக்கு அருகாமையில் இருக்கிற இந்த பட்ஜெட்டை சாட்சி பகிர்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். வரிகொடா இயக்கத்துக்கான வலிமை இன்னும் கூடுதலாக சேர்ந்து விட்டது என்றுதான் பார்க்க வேண்டும்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி, சுருக்கமான கேள்வி. இப்போ என்டிஏ விசஸ் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி முதலமைச்சருடைய பிரச்சாரத்திற்கு ஏற்ப பாஜக அவங்க ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க. இனி இன்று முதலே அந்த பிரச்சாரம் என்பது துவங்கி இருப்பதனால அதனுடைய வீரியம் என்பது மக்கள் மன்றத்துல கண்டிப்பாக எதிரொலிக்க தான் போகுது. கொள்கை எதிரியாக பாஜக வைத்திருக்கக்கூடிய vijay அவர்கள் பாஜக என்றாலே அமைதியாக இருக்கிறார். ஜனநாயகன் படத்திற்கு பாஜக தான் பிரச்சனை கொடுக்கிறது என்று தெரிந்து பாஜகவை சொல்ல மாட்டாங்க. கரூர் வழக்குல சிபிஐக்கு விசாரணையாக இருக்கக்கூடிய விஜயவே கூட்டி டெல்லி கூப்பிடுறாங்க, அதற்கும் vijay வாய் திறக்க மாட்டார். இப்போ என்டிஏ விசஸ் தமிழ்நாடுன்ற பிரச்சாரத்தில் விஜயுடைய பங்களிப்பு சிறிதேனும் இருக்குமா?
ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. நீங்க கேட்ட கேள்விகளோட நான் ரொம்ப அதிகமாக போக விரும்பல. ஏன்னு சொன்னா விஜயினுடைய குரல் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்தே இருக்கோம். ஆனா இந்த பட்ஜெட்டை vijay ஏற்கிறாரா மறுக்கிறாரா, அதுதான் இப்ப நமக்கு இருக்கிற சந்தேகம். ஒன்று, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்ஜெட்டை வரவேற்று பேசுங்கள், இல்லை என்று சொன்னால் அந்த பட்ஜெட்டில் இருக்கிற குறைபாட்டை பேசுங்கள். நீங்க தான் வந்து என்டிடிவி ரிப்போர்ட்டர்ஸ் வந்தாலே ஆஃப் the கேமரால இன்டர்வியூ கொடுக்குற ஆளு. அப்ப இந்த பட்ஜெட்டை எப்படி அவர்கள் வரவேற்பார்கள்? நல்ல தீம் செட் ஆயிடுச்சு, களம் வந்து சூடு பிடிச்சிருச்சு. தமிழ்நாடு விசஸ் என்டிஏ. முதலமைச்சரினுடைய சாதுரியத்தை நான் அப்படிதான் பாக்குறேன். நியாயமாக என்ன பேசியிருக்கணும்னா, வலதுசாரிகள் இடதுசாரிகள்னு தான் அரசியல் எப்போதுமே இருக்கும். பாரதிய ஜனதா, பாரதிய ஜனதாவுக்கு எதிரான மதச்சார்பற்ற சக்திகள்னு தான் அரசியல் இருக்கும். இப்போதுதான் முதல் முறையாக என்டிஏவுக்கு எதிராக தமிழ்நாடு இருக்கிறது என்கிற அரசியல் களம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய தன்மையிலேயே இருக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் ஒரு பக்கமாகவும், தமிழ்நாட்டினுடைய தன்மை கெட்டு போக வேண்டும் என்று கங்காணி வேலை பார்ப்பவர்கள் சேர்ந்து ஒரு பக்கமாகவும் அணி கட்டி இருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருப்பவர்களுக்குமான யுத்த களம். இந்த களத்தை செட் பண்ணியாச்சு. இப்ப நிதி ஆதாரத்திலும் இதே வேலையை நாங்கள் செய்வோம், தமிழ்நாட்டை புறக்கணிப்போம்னு சொன்னதற்கு பிறகு vijay நியாயமாக என்ன செய்யணும்னா, குறைந்தபட்சம் இந்த பட்ஜெட்டில் இருக்கிற நிறை குறைகளை பேசுங்க, நீங்க சமமாகவே பேசுங்கிற நான். நீங்க கேட்டீங்க எந்த பக்கம் நிப்பாரு, ஏதாவது குரலை வெளிப்படுத்தா, முதல்ல அவர் பேசட்டும்ன்ற நான்.
குறைந்தபட்சம் குறை நிறைகளையாவது சொல்லட்டும். அதை கூட சொல்வதற்கு தகுதியற்ற திராணியற்றவராகத்தான் vijay வெளிப்படுவார். இந்த பட்ஜெட் குறித்து ஒரு வார்த்தை கூட அவர் பேச மாட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன். காரணம், அவருக்கு இந்த பட்ஜெட் குறித்த புரிதல் இல்லையா என்று கேட்டால், பட்ஜெட் குறித்த புரிதல் இல்லை என்பது எவ்வளவு உண்மையோ அதுபோல பாஜகவை எதிர்த்து பேசுகிற துணிச்சலும் இல்லை என்பதும் யதார்த்தமான உண்மை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.